தமிழர் தாயக பகுதிகளை பொறுத்தவரையில், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் இந்த புயலினுடைய அபாயம் நீங்கிவிட்டதாகவே கருதலாம். ஆனாலும் நாளை இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்கள், இந்த புயல் உருவாகின காலத்திலிருந்து இன்னமும் கரையை கடக்கவில்லை. இன்று கூட இந்திய வானியல் ஆய்வாளர்கள் அல்லது இந்தியாவினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று கரையை கடக்கும் என எதிர்பார்த்திருந்தது. அதில் ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு புயல் கரையை கடக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற சேதம் என்பது கற்பனைக்கு எட்டாத ஒன்று. மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 80-90 கிலோமீட்டருக்கு கூடுதலாக காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுவதனால் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தக்கூடும். அது தொடர்ச்சியாக கடற்பகுதிகளிலேயே நிலை கொண்டால் 2ஆம் தேதி அளவில் தான், அதாவது 2ஆம் தேதி அதிகாலை அளவில் தான் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இந்த புயலினை தொடர்ந்து அவதானித்தவன் என்ற அடிப்படையில் 2-3 சந்தர்ப்பங்களில் எனக்கு ஒரு அச்ச உணர்வு இருந்தது. அந்த புயலினுடைய நகர்வை பொறுத்தவரை அது சில சமயங்களில் எங்களுடைய வடக்கு அல்லது கிழக்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப வசதி கொண்ட மிக பெரும் வல்லமை கொண்ட இந்திய வளிமண்டலவியல் திணைக்களத்தை கூட முற்றுமுழுதாக கணிக்க முடியாத அளவுக்கு இந்த புயலினுடைய நகர்வு இருந்திருக்கின்றது. பொதுவாக ஒரு புயல் கடற்பகுதியில் உருவாகி கடற்பகுதியிலேயே கரைந்து போனால் அதற்குரிய சக்தி குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு புயல் கடல் பகுதியில் உருவாகி எப்பொழுதுமே பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நிலப்பகுதியில் தான் கடப்பதுண்டு. அப்படி நிலப்பகுதியை கடக்கின்ற பொழுது அது தன்னுடைய அத்தனை வீரியத்தினையும் காட்டி.
And skin clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ண.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் விரிவுரையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
பெங்கால் புயல் தற்போது பருத்தித்துறையிலிருந்து கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. வானிலை எதிர்வு கூறலை நோக்கி பெங்கால் புயலினுடைய தன்மை இப்போது தமிழர் பகுதிகளில், குறிப்பாக வடக்கு கிழக்கில் எப்படியான நிலைமையில் இருக்கின்றது, அதனுடைய தாக்கம் குறைந்திருப்பதாக கூறப்படுவதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
கடந்த 23ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகிய பெங்கால் புயல் தற்பொழுது பருத்தித்துறையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையில் 256 கிலோமீட்டர் தொலைவிலும், இந்தியாவினுடைய மதுராந்தகத்திலிருந்து 86 கிலோமீட்டர் தொலைவு கிழக்கு வடகிழக்காகவும் நிலை கொண்டிருக்கின்றது. தமிழர் தாயக பகுதிகளை பொறுத்தவரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் இந்த புயலினுடைய அபாயம் நீங்கிவிட்டதாகவே கருதலாம். ஆனாலும் நாளை இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில், நாளை பிற்பகல் அல்லது நாளை இரவு இந்த புயல் இந்தியாவினுடைய மரக்காணத்துக்கு அண்மித்த பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தகைய ஒரு சந்தர்ப்பங்களில் கடற்கரையோர பகுதிகளில் ஒரு சிறிய அளவிலான காற்றும் ஒரு மிதமான மழைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. இன்று தமிழர் தாயக பகுதியில் உட்பட்ட இலங்கையினுடைய பல பகுதிகளுக்கும் மேகமூட்டத்துடனான வானிலை காணப்படும். அத்தோடு ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சற்று கனமான மழையும் இன்று இரவு வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஒப்பீட்டு ரீதியில் இந்த பெங்கால் புயலினுடைய அபாயத்திலிருந்து வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையினுடைய பல பகுதிகள் விடுபட்டுள்ளன என்று குறிப்பிடலாம். ஆகவே இனிமேல் இலங்கைக்கு இந்த புயலினால் எத்தகைய பாதிப்புகளும், சிறிய மழை அல்லது சிறிய காற்று இருக்குமே தவிர மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கும் என்பது இல்லை. ஆகவே வானிலை நாளை அல்ல நாளை மறுதினம் முதல் தெளிவாக தொடங்கும். இருந்தாலும் இன்று ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்பதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்த மழை மற்றும் காற்றினுடைய தாக்கம் உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் குறைகின்றதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் மீண்டும் இதனுடைய தாக்கம் விரைவில் எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
பொதுவாக இந்த 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழ் பருவக்காற்றை பொறுத்தவரையில் எங்களுக்கு இன்னமும் மழை கிடைக்க வேண்டிய நிலைமைகள் உள்ளது. பொதுவாக நாங்கள் சராசரி மழையிலிருந்து மிக கூடிய அளவு மழை பெற்றிருக்கின்றோம். இருந்தாலும் மழை கிடைப்பதற்கான நாட்கள் ஜனவரி முதலாம் வாரம் வரைக்கும் நீடிக்கும் என்பதனால் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு உண்டு. அத்தோடு எதிர்வரும் 5ஆம் தேதி அளவில் கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் அதை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை எதிர்வரும் 2ஆம் தேதிக்கு பின்னரே பெற முடியும். ஆனாலும் இந்த வடகிழ் பருவக்காற்று முடிகின்ற காலம் என்று கருதப்படுகின்ற ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதலாம் வாரம் வரைக்கும் எங்களுக்கு தொடர்ச்சியாக அவ்வப்பொழுது மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
இப்போதைய தரவுகளின் அடிப்படையில் மழையினுடைய தாக்கம் குறைந்து காற்றினுடைய தாக்கம் குறைந்து செல்லுகின்ற சூழ்நிலையில் மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்குள் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்த எச்சரிக்கைகளை எல்லாம் கடந்து இயல்பு வாழ்க்கைக்குள் செல்வதற்கான சூழ்நிலை இருக்கின்றது.
நிச்சயமாக மக்கள் தொடர்ந்து தங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு செல்ல முடியும். ஆனால் இந்த ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக நான் ஒரு விடயத்தை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். என்னவென்றால், ஒரு மிகுந்த இடர் காலத்தை நாங்கள் கடந்திருக்கின்றோம்.
பல முகநூல் தளங்களில் எல்லாமே இந்த புயல் வரவில்லையே அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு நிலைமை இல்லையே என்ற ஒரு தரப்பார் என்ற கருத்தை பார்க்க முடிகின்றது. ஆனால் உண்மையில் இந்த புயல் எங்கள் பகுதியில் கரையை கடந்திருந்தால் நாங்கள் இன்று மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை எதிர்கொண்டிருப்போம். எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு புயல் மிக அண்மித்ததாக இருந்த பொழுதுதான் இந்த அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைத்து வடக்கு கிழக்கு உட்பட்ட இலங்கையினுடைய பல பகுதிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தன. சில சமயங்களில் இந்த புயல் எங்களுடைய பிரதேசங்களில் கரையை கடந்திருந்தால், நிச்சயமாக அது கரையை கடந்திருந்தால், இலங்கையில் கரையை கடப்பதாக இருந்தால் ஒன்று கிழக்கு மாகாணம் அல்லது வடக்கு மாகாணத்துக்கு தான் கரையை கடந்திருக்கும். ஆகவே அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான அழிவு இருந்திருக்கும். ஆகவே அது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு பெரிய அனர்த்தத்திலிருந்து தப்பித்த நாங்கள் இனி வேடிக்கை பார்ப்பதற்காக எங்களுடைய அனர்த்தத்துக்கான வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு இயல்பான நிலைமைக்கு நாங்கள் மீள திரும்புகின்றோம். அந்த இயல்பான நிலைமைக்கு மீள திரும்பினால் நாங்கள் இந்த வான்பாயின்ற சம்பவங்களை அல்லது வெள்ளங்கள் நிறைந்திருக்கிற சந்தர்ப்பங்களை போய் பார்ப்பதற்கும் அல்லது அவற்றை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் அத்தகைய சந்தர்ப்பங்களில் நாங்கள் மிகுந்த அவதானத்தோடும் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்வதனூடாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். குறிப்பாக எங்களுடைய இளைஞர் யுவதிகள் இந்த விடயங்களில் கூடிய அளவு கவனம் செலுத்த வேண்டும். எந்த இடத்துக்கு சென்றாலும் மிகுந்த எச்சரிக்கை உணர்வை பின்பற்றி எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு பகுதியில் இயல்பாகவே ஒரு பாரிய அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தது. ஏதோ ஒரு வகையில் அவை தடுக்கப்பட்டிருக்கின்றது அல்லது இயற்கையாகவே அவை மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக உண்மையில் இந்த புயலில் நான் இந்த புயலினை தொடர்ந்து அவதானித்தவன் என்ற அடிப்படையில் 2-3 சந்தர்ப்பங்களில் எனக்கு ஒரு அச்ச உணர்வு இருந்தது. அந்த புயலினுடைய நகர்வை பொறுத்தவரை அது சில சமயங்களில் எங்களுடைய வடக்கு அல்லது கிழக்கு பகுதிகளில் எங்காவது ஒரு இடத்தில் கரையை கடந்து விடுமா என்று. ஏனென்றால் இந்த புயல் உருவாகின காலத்திலிருந்து இன்னமும் கரையை கடக்கவில்லை. இன்று கூட இந்திய வானியல் ஆய்வாளர்கள் அல்லது இந்தியாவினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று கரையை கடக்கும் என எதிர்பார்த்திருந்தது. அதில் ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது அவர்கள் நாளைதான் இந்த புயல் கரையை கடக்கும் என்ற அடிப்படையில் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப வசதி கொண்ட மிக பெரும் வல்லமை கொண்ட இந்திய வளிமண்டலவியல் திணைக்களத்தை கூட முற்றுமுழுதாக கணிக்க முடியாத அளவுக்கு இந்த புயலினுடைய நகர்வு இருந்திருக்கின்றது. இன்னமும் இந்த புயல் கரையை கடந்து முடியவில்லை. ஆகவே 2ஆம் தேதி சில சமயங்களில் அது தொடர்ச்சியாக கடற்பகுதிகளிலேயே நிலை கொண்டால் 2ஆம் தேதி அளவில் தான், அதாவது 2ஆம் தேதி அதிகாலை அளவில் தான் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே உண்மையில் 2-3 சந்தர்ப்பங்களில் இந்த புயலினுடைய நகர்வை அவதானித்த பொழுது அது கிழக்கு மாகாணத்தில் அல்லது வடக்கு மாகாணத்தில் ஒரு சமயம் எல்லாம், அதாவது 28ஆம் தேதி முல்லைத்தீவுக்கு மிக அண்மித்த பகுதியில் இந்த புயல் நோக்கி வந்திருந்தது. தன்னுடைய திசையை முல்லைத்தீவை நோக்கி நகர்த்தி இருந்தது. அப்பொழுது மிகுந்த அச்சுணர்வு எனக்கு இருந்தது. எப்படி என்றால், சில சமயங்களில் முல்லைத்தீவில் கரையை கடக்குமா என்று. ஆனால் அவ்வாறு இல்லாமல் இறைவன் அருளால் அந்த புயல் இலங்கையை கடந்திருக்கின்றது. ஆனாலும் இந்தியாவினுடைய மரக்காணத்துக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையே கரையை கடக்கும் என்பதால் உண்மையில் அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு புயல் கரையை கடக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற சேதம் என்பது கற்பனைக்கு எட்டாத ஒன்று. மிகப்பெரிய அளவு, கிட்டத்தட்ட 80-90 கிலோமீட்டருக்கு கூடுதலாக காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுவதனால் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தக்கூடும். ஏற்கனவே இந்த புயல் கரையை கடக்கின்ற பகுதிகள் உட்பட்ட தமிழ்நாட்டினுடைய கரையோர பகுதிகள் பலவற்றுக்கு மிக கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த மழை வீழ்ச்சி கிடைக்கும் சந்தர்ப்பங்களில், புயலும் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகவே எங்களுக்கு அந்த புயலினுடைய அபாயம் நீங்கி இருக்கின்றது என்பது ஒரு ஆறுதலான விடயம். ஆனாலும் எங்களுடைய சகோதரர்களுக்காக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் இது.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள் 30ஆம் தேதி அல்ல 1ஆம் தேதி என்று கணிப்பதில் கூட கடினமாக இருந்தது என்று. ஆனால் நேற்று முன்தினம் நீங்களே அதனை கூறிவிட்டீர்கள் தானே, 30ஆம் தேதி இந்த புயலானது கரையை கடப்பதற்கு அதிகளவு வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. அதிக அளவில் 1ஆம் தேதி தான் இந்த புயல் கரையை கடப்பதற்கான அதிக அளவு சாத்தியக்கூறு இருப்பதாக நீங்கள் துல்லியமாக கூறினீர்கள் தானே. அப்படி உங்களால் அதனை கணிக்க முடிந்தது?
அந்த புயலில் தொடர்ந்து உண்மையில் நான் என்னுடைய கடந்த 23ஆம் தேதியிலிருந்து இன்று வரை என்னுடைய ஒரு நாளின் பல மணி நேரங்களை இந்த புயலை அவதானிப்பதில் நான் கவனம் செலுத்தியிருந்தேன். குறிப்பாக பலர் ஒரு 4 அல்லது 5 மாதிரிகளை மட்டுமே பயன்படுத்தி இருப்பார்கள். நான் 17 மாதிரிகளை பயன்படுத்தி அவற்றினுடைய பொது பார்வையை பெற்றுக்கொண்டுதான் மக்களுக்கு அதனுடைய விடயங்களை தெரிவிப்பதுண்டு. ஆகவே என்னால் ஓரளவுக்கு கணிக்க முடிந்தது. நிச்சயமாக இந்த புயலை பொறுத்தவரையில் கடந்த 300 ஆண்டு காலமாக வங்காள விரிகுடாவில் உருவாகிய புயல்கள் எப்பொழுதுமே வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதுதான் வழமையானது. அதை பொறுத்துதான் நாங்கள் அதனுடைய கணிப்பையும் மேற்கொள்வது வழமை. ஆனால் இந்த புயலை பொறுத்தவரையில் வழமைக்கு மாறாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்த வரலாறும் உண்டு. ஆகவே கடந்த 27ஆம் தேதியிலிருந்து 28ஆம் 29ஆம் தேதிகளின் வரைக்கும், அதாவது 29ஆம் தேதி நண்பகல் வரைக்கும் இந்த புயல் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்திருந்தது. ஆகவே இந்த புயல் கடந்த காலத்தில் ஏற்பட்ட தாளமுக்கம் புயல் அல்லது சூறாவளி போன்று இலகுவில் கணிக்க முடியாது இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று கூட இன்று கரையை கடக்கும் என்ற அளவிலான எதிர்பார்ப்பையும் அதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொண்டிருந்தது. ஆனாலும் இந்த புயலுடைய தற்போதைய நிலைமையின்படி இந்த புயல் நாளை, சில சமயங்களில் நாளை மறுதினம் அதிகாலை கூட கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த புயல் கடந்த 23ஆம் தேதியிலிருந்து 7 நாட்களாக கடலுக்குள்ளேயே நிற்கின்றது. சில சமயங்களில் இப்பொழுது மிக அண்மையில் இருக்கிறது. மதுராந்தகத்தில் இருந்து சென்னைக்கு பக்க அருகிலுள்ள மதுராந்தகத்திலிருந்து 86 கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்காக இருக்கின்றது. ஆன பொழுதிலும் கூட அது நகர்கின்ற வேகத்தை பொறுத்து அல்லது அதனுடைய நிலைத்திருக்கிற தன்மையை பொறுத்து நாளை அல்லது நாளை மறுதினம் அதிகாலை தான் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள், புதுச்சேரியின் கிழக்கு வடக்கு வடகிழக்காக இந்த புயலினுடைய தாக்கம் கடந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் இன்னும் ஒரு விடயம் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஒரு புயல் கரையை கடக்கின்ற போது அதனை அண்மித்திருக்கக்கூடிய பகுதிகளில் அதனுடைய தாக்கம் அதிகளவில் உணரப்படும். குறிப்பாக காற்றினுடைய வீரியம், மழையினுடைய தன்மை அதிகரிக்கும். அந்த போக்கு இப்பகுதியில் எப்படி இருக்க போகின்றது? எந்த பகுதியில் இதனுடைய தன்மை அதிகளவில் உணரப்பட போகின்றது?
பொதுவாகவே ஒரு புயல் கரையை கடக்கின்ற பொழுது கரையை கடக்கின்ற மைய பகுதியிலிருந்து அந்த புயலினுடைய இரண்டு பக்கம், உதாரணமாக நாங்கள் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டின் மரக்காணத்துக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையில் கரையை கடக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த மரக்காணத்துக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையில் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதனுடைய இரண்டு பக்கங்களிலும் கரையோரமாக 80 கிலோமீட்டர் வரைக்கும், அது கரையை கடக்கின்ற பகுதியிலிருந்து வடக்காக 80 கிலோமீட்டருக்கும் தெற்காக 80 கிலோமீட்டருக்கும் மிகப்பெரிய அளவிலான மழை வீழ்ச்சியும் கடும் வேகமான காற்றும் வீசும். ஆனாலும் புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் நான் குறிப்பிட்ட இந்த மாமல்லபுரத்துக்கும் மரக்காணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்றினுடைய சுழற்சி வேகம், விண்ட் கட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த காற்றினுடைய சுழற்சி என்பது 70 தொடக்கம் 90 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்பதனால் கரையை கடக்கின்ற பகுதியில் மிகப்பெரிய அளவிலான சேதம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெருமளவுக்கு சில சமயங்களில் வீடுகளுடைய கூரைகள் பாதிக்கப்படலாம், மரங்கள் முறிந்து விழலாம், அதிகளவான மழை கிடைத்து மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் ஏற்படுத்தப்படலாம். ஆகவே ஒரு புயல் கரையை கடப்பது என்பது மிக சாதாரணமான விடயம் கிடையாது. அந்த புயல் இதுவரை காலமும் தேக்கி வைத்திருந்த அத்தனை சக்திகளையும் வெளிப்படுத்தித்தான் நிலப்பகுதிக்குள் உள்நுழையும். பொதுவாக ஒரு புயல் கடற்பகுதியில் உருவாகி கடற்பகுதியிலேயே கரைந்து போனால் அதற்குரிய சக்தி குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு புயல் கடல் பகுதியில் உருவாகி எப்பொழுதுமே பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நிலப்பகுதியில் தான் கடப்பதுண்டு. அப்படி நிலப்பகுதியை கடக்கின்ற பொழுது அது தன்னுடைய அத்தனை வீரியத்தினையும் காட்டி விட்டே செல்லும். அந்த அடிப்படையில் மிக வேகமான காற்று வீசும். அது சில சமயங்களில் எங்களுடைய கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு அதனுடைய வேகம் இருக்கக்கூடும். மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உண்மையில் கரையை கடக்கின்ற பகுதியில் மிகப்பெரிய சேதம் ஏற்படும் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று.
உங்களுடைய கணிப்பின் அடிப்படையில் இவை கரையை கடக்கப் போகின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதானமாக இருப்பது உகந்தது என்று கூறுகின்றீர்கள்.
நிச்சயமாக.
குறிப்பாக அதனை நீங்கள் எந்த பகுதியாக வரையறுத்துக் கொள்ளுகின்றீர்கள் என்று வடக்கு கிழக்காக பல பகுதிகள் என்று குறிப்பாக பருத்தித்துறை முல்லைத்தீவை அண்டியே இந்த விவகாரம் இப்போது சுழன்று கொண்டிருக்கின்றது. தாளமுக்கத்தினுடைய தன்மை அந்த பகுதியில் தான் இந்த தாக்கம் உணரப்படும்.
இல்லை, நான் இனி இலங்கையினுடைய, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணம் உட்பட்ட இலங்கை நாட்டினுடைய எந்த ஒரு பகுதிக்கும் இந்த புயலினால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நான் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், இந்தியாவிலே கரையை கடக்கின்ற பிரதேசத்திலிருந்து, அதாவது மாமல்லபுரத்துக்கும் மரக்காணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து வடக்காகவும் தெற்காகவும் இந்தியாவினுடைய பகுதியை தான் குறிப்பிட்டிருந்தேன்.
அப்பகுதி மக்கள் தான் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். என்றால் கரையை கடக்கின்ற பொழுது அதிகளவான மழை வீழ்ச்சியோடு கடும் வேகமான காற்றும் வீசும் என்பதால். மற்றபடி இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை இந்த புயலினுடைய அபாயங்களிலிருந்து முற்றுமுழுதாக விலகிவிட்டது என்றே கருதலாம்.
ஆம், எங்களுடைய பகுதியை பொறுத்தவரையில் மீனவர்களுடைய தொழில் என்பது மிக பிரதானமாக இருக்கின்றது. அவர்களுடைய ஜீவனோபாயம் தொழிலாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட கடந்த 2 வாரங்களாக இந்த கடலில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை, இயற்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக கடல் தொழில் என்பது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது உங்களுடைய கணிப்பின் அடிப்படையில் கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய ஜீவனோபாயம் அல்லது அவருடைய தொழில் முயற்சிக்காக கடலுக்கு செல்வது உகந்தது என்று நினைக்கின்றீர்களா, அல்லது அவர்கள் இன்னும் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா?
உண்மையில் இந்த புயல் கரையை கடக்கும் வரைக்கும் முற்று முழுதாக அதனுடைய வெளி வளையம் வரைக்கும் நிலப்பகுதிக்குள் நுழையும் வரைக்கும் கடல் பகுதிகள் கொந்தளிப்பானதாகவே இருக்கும். ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய வடக்கு மற்றும் கிழக்கினுடைய மீனவர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்குள் செல்லாமல் இருப்பது மிகவும் உகந்தது. ஏனென்றால் இந்த புயல் கரையை கடக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட கடற்பகுதிகளில் பல பிரதேசங்களில் கடல் கொந்தளிப்பான நிலைமை காணப்படும். ஆகவே இந்த புயலினுடைய மையப்பகுதி மட்டுமன்றி உள்வளையம் மட்டுமன்றி வெளி வளையமும் முற்றுமுழுதாக நிலப்பகுதிக்குள் நுழையவிட்டிலே கடல் பகுதிகள் ஒரு வளமைக்கு திரும்பும். ஆகவே அதுவரைக்கும் எங்களுடைய மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்ப்பது சிறந்தது.
ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் இனி வருகின்ற குறிப்பாக இன்றைய நாளில் இந்த செவ்வி பிரசுரமாகின்ற தினத்து நிமிடங்களிலிருந்து ஒரு இயல்பு வாழ்க்கைக்குள் திரும்புவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அதற்கான சூழ்நிலை ஒட்டுமொத்தத்தில் வானிலை ரீதியாக கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆனால் ஒரு சில இடங்களில் சற்று கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையும் கிடைக்கும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பம் கடற்கரையோர பகுதியில் சற்று வேகமான காற்று வீசும். அதை தவிர வேறு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் ஏற்பட்டிருந்த அசாதாரண சூழ்நிலை, இயற்கை அனர்த்தத்தினுடைய சூழ்நிலை தொடர்பிலும் அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய தன்மைகள் தொடர்பிலும் மக்களை தெளிவுபடுத்துவதற்கு பல்வேறு கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பல சிரமங்கள் மத்தியிலும் முன்வைத்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியானது இவ்வாரம் முதல் நேர்களாகிய உங்களுடன் நேரலையாக சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய நேரம் மாலை 3:30, ஐரோப்பிய நேரம் மாலை 4:30, இலங்கை நேரம் இரவு 9 மணியளவில் நேர்களாகிய நீங்கள் நேரடியாக இந்த வினாக்களை கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கிய பிரமுகர்கள் அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பல விடயங்களை சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த நிகழ்ச்சியானது நேரலையாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. அதில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வினாக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்குரிய முறையான பதில்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் வழங்குவதற்கு முக்கிய பிரமுகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.